பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல குர்ஆன் ஓதுனாங்கன்னா அந்த சத்தத்தை சஹாபிகள் சொன்னாங்க. இரவுல தொழுகையில ஓதுவாங்க. லஹு அசீசுன் க அசீஸில் மிர்ஜல், ஒரு பாத்திரம் கொதிக்கும் போது என்ன சத்தம் வருமோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல குர்ஆன் ஓதும் போது அழுகிற சத்தத்தை வர்ணிக்கிறாரு. தண்ணி கொதிக்கிற போது என்ன சத்தமோ அதே சத்தம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழும் போது வரும் என்று. இப்படிதான் குர்ஆன் அவர்கள் அவ்வளவு ரசித்து ஓதுனாங்க. அருமையானவர்களே, நாம குர்ஆனை ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில தள்ளி வச்சிருக்கிறோம். குர்ஆன் ஓதாத வாழ்க்கையில நிச்சயமாக நிம்மதி இருக்காது, அதுல எந்த விதமான சந்தோஷமும் இருக்காது. அதுல இரவுல குர்ஆன் ஓதுறது, நாம பகல் காலத்திலேயே குர்ஆனை புறக்கணிக்கிறோம். யார் இரவுல ஓத போறாங்க? தஹஜ்ஜுத் நேரத்தில் குர்ஆன் ஓதுறது, சில ரக்காத்துகள் தஹஜ்ஜுத் தொழுது விட்டு குர்ஆன் ஓதுறது, இரவுல ஓதுறது இருக்குதே, அது அவ்வளவு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரவுல அல்லாஹ் ரெண்டு வணக்கத்தை சொல்றான். குமில் லைல் யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல், இரவுல தொழுங்க. அதுல தொடர்ச்சியில வரும் வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆன் அழகா ஓதுங்க. அப்ப இரவுல இரவு தொழுகை, குர்ஆனை ஓதுவது, இந்த ரெண்டு அமல்களை தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நேரம் இரவு தான். அதனால தான் இரவுல குர்ஆனை அருள வைக்கிறான். லைலத்துல் கத்ருங்கிற இரவு புனிதமாக ஆக்கிறான். வரக்கூடிய ஷாபானுடைய 15ஆம் இரவு பாவ மன்னிப்புக்குரிய இரவாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரவுல தான் அல்லாஹ் விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்றான். இரவு தான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான நேரம். அதனால அந்த இரவு நேரத்துல தான் அல்லாஹ் வானக கீழே இறங்கி வர்றான். அடியார்களை நோக்கி தினமும் இறங்கி அல்லாஹ் கேட்கிறான். அந்த இரவுல குர்ஆன் ஓதுவது. அருமையானவர்களே, ரமலான் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல குர்ஆன் ஓதுகிற ஒரு பழக்கத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தினமும் குர்ஆன் ஓதுகிற ஒரு பழக்கம் அதிகமாக ஓதுவது. நம்முடைய முன்னோர்கள் சஹாபா பெருமக்கள் அவங்கெல்லாம் குர்ஆனை ரசித்து ஓதுனதுக்கு உலகத்திலேயே பலன்களை கண்டாங்க. உலமாக்கள் அனுபவத்தில் சொல்லுவாங்க, யார் குர்ஆனை அதிகமாக ஓதுறாரோ 40 வகையான பரக்கத்துகள் அவருக்கு உலகத்தில் கிடைக்கும். மறுமையில கிடைக்கிறதல்ல, உலகத்தில் அவருக்கு கிடைக்கிற பலன்கள் 40 பலன்கள் கிடைக்கும் என்று. குர்ஆன் ஓதுனா உங்களை சுத்தி சக்கீனா அமைதி கிடைக்கும் என்று ஒரு சஹாபியை பத்தி ஹதீஸ்ல வருது. அவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. சில ரிவாயத்துகள் அந்த சஹாபியுடைய பெயர் உசைது பின் ஹுதைர் என்று வருது. ஒரு மிகச்சிறந்த சஹாபி, அவர் அன்சாரி சஹாபி உசைது பின் ஹுதைர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகரம் வருவதற்கு முன்னாலேயே முஸ்அப் பின் உமைர் அவங்க குர்ஆன் ஓதுறதை கேட்டார். அவ்வளவுதான். குர்ஆன் ஓதுறதை கேட்டு உசைது பின் ஹுதைர் அவங்க muslim ஆயிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சிறந்த சஹாபி. ஹஜ்ரத் உமருடைய காலத்தில் வஃபாத்தானாங்க. உசைது பின் ஹுதைருடைய ஜனாசாவை தாமே சுமப்பேன் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமந்து கொண்டு போனாங்க. அத்தகைய ஒரு பெருமதிப்பிக்க சஹாபி உசைது பின் ஹுதைர். அவங்க ஒரு நாள் பக்ரா சூரா ஓதிட்டு இருக்கிறாங்க.
பக்கரா ஓதிட்டு இருக்கிறாங்க. ஓதிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு முன்னால குதிரையை ரெண்டு கயிறுகளால கட்டி வச்சிருக்கிறாங்க. திடீரென்று பார்த்தா அந்த குதிரை மிரளுது. என்ன என்று பார்க்கிறாங்க. வானத்துல அழகான வெளிச்சம் தெரியுது, ஒரு பிரகாசம் தெரியுது மேக கூட்டத்துக்கு நடுவுல. அவர் காலையில பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மேகக்கூட்டம் என்ன என்று சொன்னபோது, கேட்டபோது பெருமானார் சொன்னாங்க, அது சக்கீனா, நீ குர்ஆன் ஓதுகிற நேரத்தில் இறங்கின சக்கீனான்னு சொன்னாங்க. நீங்க குர்ஆன் ஓதுறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல சக்கீனா இறங்குது. சக்கீனா என்ன? நிறைய விளக்கம் அதுக்கு கொடுப்பாங்க. சக்கீனான்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த பெட்டிக்குள் தௌராத்தை வச்சாங்களோ, தன்னுடைய கைத்தடியை வச்சாங்களோ, அல்லாஹ் கொடுத்த ஞான பலகையை வச்சாங்களோ, அந்த பெட்டி தான் சக்கீனா. குர்ஆன் ஓதுகிற ஒவ்வொருவருக்கு அருகிலும் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாபூத், அந்த சக்கீனா என்கிற அந்த பெட்டி வந்து செல்லும் என்று சொல்றாங்க. அருமையானவர்களே, அப்ப குர்ஆன் ஓதுகிற இடத்துல சக்கீனா இறங்குதுன்னு சொன்னாங்க. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ்ல வருது, ஒரு சஹாபி குர்ஆன் ஓதுறாங்க, சூரத்துல் கஹப் ஓதிட்டு இருக்கிறாங்க. ஓதும்போது அங்க அவருக்கும் இதே தான், அவருடைய குதிரை மிரளுது, என்னன்னு தெரியல. குர்ஆன் ஓதுறதை நிறுத்தினா அதுவும் அமைதியாகிடுது, திரும்ப ஓதுனா குதிரையும் மிரளுது. அவருக்கும் பயம், அவருடைய குழந்தை பையன் படுத்திருக்கிறான், இந்த குதிரையினால மகனுக்கு ஆபத்து வருமோ என்று ஓதுறதை நிறுத்தவா வேண்டாமான்னு தெரியல. வானலோகத்தை பார்க்கிறாரு, அவரும் ஒரு மேகத்தை தான் பார்க்கிறாரு. மறுநாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ தொடர்ந்து ஓதி இருக்கலாமே, நீ தொடர்ந்து ஓதி இருக்கலாமேன்னு சொன்னாங்க. அந்த மேகக்கூட்டம் யாரும் அல்ல, உன்னுடைய குர்ஆன் திலாவத்தை கேட்பதற்காக வந்த வானவர்கள். நீ குர்ஆன் ஓதுறதை கேட்பதற்கு வந்த வானவர்கள், நீ தொடர்ந்து ஓதி இருக்க வேண்டுமேன்னு சொன்னாங்க. நீங்க இரவு நேரத்தில் குர்ஆன் ஓதுறீங்கன்னு சொன்னா அதை கேட்பதற்கு வானலோகத்து வானவர்கள் வர்றாங்க. இன்றைக்கு இரவு நேரத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த ஃபோனில் வரக்கூடிய கண்டதுகள் இதையும் பார்க்குறோம். சிலர் அரசியலை பார்க்குறாங்க, அது ஒரு குப்பை அது இல்லையா? சிலர் பார்க்கக்கூடாத தவறான விஷயங்களை பார்க்குறாங்க, சிலர் விளையாட்டை பார்க்குறாங்க. மொத்தத்தில் எல்லாமே ஆபத்தானவை. மறுமையில் நம்மை மிகப்பெரிய ஆபத்தில் தள்ளக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். யாராவது படுக்கிறதுக்கு முன்னால குர்ஆனை எடுத்து ஓதிக்கொண்டு படுப்போம், அந்த எண்ணம் நமக்கு வர்றதில்லை.